சாட்சி. இதை நான் பெயர் வாசிக்கல. ஆமென். நாங்கள் ஒரு வருடமாய் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து ஆராதிக்கிறோம். நான் இந்து குடும்பத்தை இருந்து ரட்சிக்கப்பட்டு அதன் பிறகு எனக்கு திருமணமானது 8 ஆண்டுகள். ஆமென். எங்களுக்கு 2 குழந்தைகள் உண்டு, 2 பெண் பிள்ளைகள் உண்டு. கிட்டத்தட்ட 13 வருடமா என் கணவருக்கு வேலை எதுவும் சரியாக இல்லை. அதாவது திருமணத்துக்கு முன்பும் அப்படிதான், பின்பும் அப்படிதான், வேலை சரியாக இல்லை. 2024 மே மாதம் தான் நாங்கள் சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கு வேலைக்காக வந்தோம். ஆனால் எந்த வேலையும் எங்களுக்கு செட் ஆகவில்லை. ஒரு கட்டத்தில் வேலை பிரஷர் தாங்க முடியாமல் என் கணவர் என்னிடம் வந்து சொன்னாங்க, நம்ம 4 பேரும் சேர்ந்து தற்கொலை செய்து இறந்து விடலாம் என்று. நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பே இனி இல்லை. நான் முதலில் அதை ஏற்கவில்லை. ஆனாலும் தினமும் இந்த பிரஷர் தாங்க முடியாமல் ஒரு கட்டத்தில் நானும் சம்மதித்து விட்டேன். சரி, நாமும் தற்கொலை செய்து விடலாம் என்று. அப்படி நாங்கள் தற்கொலை செய்யும் தேதியையும் நிச்சயித்து விட்டோம். அந்த நாள் வந்துவிட்டது. அன்று நான் கணவரிடம் சொன்னேன், நீங்கள் மருந்து வாங்கி வாங்க, இன்று எல்லாம் முடிந்துவிடும், இன்னைக்கு நம்ம மறித்து விடலாம் என்று. அதற்கு அவர் சரி என்று சொல்லி ஆபீஸுக்கு போனார். நான் பயங்கரமாக அழுது ஆண்டவரிடத்துல கூச்சலிட்டு பிரார்த்தனை செய்தேன். ஆண்டவரே, என்னால வலி தாங்க முடியவில்லை, இதை விட எங்களுக்கு வேற வாய்ப்பு இல்லை என்று சொல்லி என்னுடைய 2 குழந்தைகளையும் கட்டிப்பிடித்து அழுதேன். என் வாழ்க்கை இதோடு முடிந்து விட்டது ஏசப்பா என்று அழுதேன். ஆனால் அந்த மாலை என் கணவர் மருந்து வாங்கி வர மறந்து விட்டார். ஆமென். நாளைக்கு வாங்கிவிட்டு வருகிறேன் என்று சொன்னார். சரி, நாளைக்கு என் வாழ்க்கை முடிந்துவிடும் என்று நினைத்தபடி தூங்கிவிட்டேன். அன்று இரவு எனக்கு அதிர்ச்சி அளிக்கும் ஒரு கனவை கர்த்தர் கொடுத்தார். அந்த கனவுல ஒரு புது பஸ் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த பஸ் சீட்ல Pastor இருந்தார். அந்த வண்டியை ஓட்டிக்கொண்டே ஆமேன் ஆமேன் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமேன் என்று பாடிக்கொண்டிருந்தார். பஸ்ஸில் கண்டக்டர் சீட்ல டேவிட் Pastor இருந்தார். அவர் உட்கார்ந்து ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தரின் கரம் குறுகி போகவில்லை என்று பாடலை பாடிக்கொண்டிருந்தார். பஸ்ஸின் நடுவிலே நான் நின்றிருந்தேன். திடீரென்று விழித்தேன். அப்பொழுது அந்த கனவுல 2 பேரும் என்னிடத்தில் வந்து, உன்னை அழைத்தது அழைப்பிற்குரிய திட்டம் வேறு, நீ என்ன செய்ய போகிறாய், உன்னை பற்றி பெரிய திட்டம் வைத்திருக்கிறேன், அழைப்பிலே நில்லு என்று கூறினார்கள். மறுநாள் காலை நான் பயங்கரமான அதிர்ச்சியில் இருந்தேன். கர்த்தர் வந்து என்னோடு பேசினது போல உணர்வு ஏற்பட்டது. அதன் பின் தற்கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் அனைத்தும் விலகினது. அதன் பிறகு ஒரு பெரிய கம்பெனியிலிருந்து என் கணவருக்கு நேர்முக தேர்வு வந்தது.
அந்த நிறுவனத்தில் எப்படிதான் நமக்கு வேலை கிடைக்கும் என்று நினைத்தபடி அவர் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண போனார். 46 பேர் கலந்து கொண்ட இடத்துல 4 பேர் மட்டும் தேர்வு செய்யப்பட்டார்கள். அதில் என் கணவரும் ஒருவராக இருந்தார். ஆமென். அந்த இன்டர்வியூ முடித்து 2 நாட்களுக்கு முன்பு வேலை ஆஃபர் கடிதம் கையிலே வந்தது. இந்த முழு செயல்முறையிலும் நாங்கள் பயந்தோம். கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தம், திறந்த வாசலை உன் முன் வைத்திருக்கிறேன், யாராலும் அதை மூட முடியாது என்ற வசனத்தை பற்றி கொண்டு ஜெபித்தோம். கர்த்தர் அது போலவே வாக்குத்தத்தை நிறைவேற்றி தற்கொலை செய்து சாக போகிற நிலையில் இருந்த எங்களை இயேசு வாழ வைத்து ஆசீர்வதித்தார். நல்ல கரங்களை தட்டி ஆமென். மருந்து வாங்கிட்டு வர மறந்தார். ஆமென். ஆனால் எங்களை டிரைவரும் கண்டக்டர் ஆக்கிட்டீங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் ஒரு நாள் தீமை செய்ய மாட்டார். சாகணும்னு எண்ணம் இருந்தோம். இன்னைக்குள்ள செய்தியே வாழ்வாதாரம் தான் செய்தி. ஆமா, கரெக்ட். ஆண்டவர் அந்த டெஸ்டிமனிய சொல்ல வச்சிருக்கிறாங்க. ஸோ செய்தியை ஆண்டவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆண்டவர் நல்லவர். உங்களை எதுக்கு அழைச்சது? சாகவா? ஆமே. இவங்க யாருன்னு இன்னும் எனக்கு தெரியல. இன்னைக்கு இல்லை, ஒரு நாள் வந்து பாருங்க. சரியா? ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் நல்லவர், உண்மை உள்ளவர். எலியா எல்லாருக்கும் தெரியும். ஆனா சாரிபாத் விதவை. அடுத்து நான் புசித்து சாக போறோம். ஆண்டவர் பாத்தீங்களா? ஆமென், ஆமென். என்ன கேட்கிற அன்பு உள்ளமே, உங்களை விசாரிக்கிற ஒரு பிரதான மேய்ப்பர் உண்டு. உங்களோடு பேசப்படுகிற வார்த்தைகள் எல்லாம் கர்த்தர் உங்களை அறிந்துதான் பேசுகிறார். அவர் ஏமாற்றுகிறவர் அல்ல, அவர் உண்மையுள்ளவர். கண்டுன்னை அழைத்தவர் கரமதை பா, அவர் கைவிடா திருபா. கரமதை பாரவர் கைவிடா திருபா. ஆண்டுகள் தோறும் உனக்கவர் அளித்த ஆசிகளை எண்ணிப்பார், எண்ணிப்பார், எண்ணிப்பார்.
ஆமென். எண்ணிப்பா நீ என்று அதை. வீழ்ச்சியில் விழித்துன்னை, வீழ்ச்சியில் விழித்துன்னை மீட்டவரும் இகழ்ந்து வீடாது சேர்ப்பவரோ. வீழ்ச்சியில் ஆமென் இகழ்ந்து விடாமல் சேர்ப்பவரோ. சிற்சில வேளையில் சிற்சையினால் உன்னை கிட்டிழுப்பவரோ. ஜெயமோ கனமோ ஜீசஸ் உனக்கென்றும் அளிப்பவரே. இஸ்ரவேலுக்கு வாக்கு படி, இஸ்ரவேலுக்கு வாக்குப்படி இன்ப கானான் அளிக்கவில்லையோ. 40 வருஷம் ஆனாலும் கொடுத்துட்டார்ல, கொஞ்சம் டிலே ஆனாலும் கொடுத்துட்டார்ல. ஆமென். இன்ப கானான் அளிக்கவில்லையோ. இப்போதிவர்களை நிர்மூலம் செய்வதென்று பின்னோ இறங்கவில்லையோ. கோபத்தில் அழிப்பேன்னு சொன்னாலும் திரும்ப இறங்கினார்ல, திரும்பியும் இறங்குறார்ல. அவர் இறங்குவா, அவர் உன்னை வாழ வைப்பா, அவர் உன்னை தூக்கி எடுப்பா. ஆமென். இல்லையோ, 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 மனஸ்தாபம் கொள்ளவில்லை. கைகளை உயர்த்தி காப்பார், காப்பார், உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்றும் இனியும் காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடு. ஆமென்.